கர்த்தர் நல்லவர், தேவன் மாறாதவர். ஒருத்தர் குளிச்சுட்டு கரையை விட்டு வெளிவரும் பொழுது ஒரு தேள் அந்த குளத்துக்குள்ள தத்தளித்து கொண்டிருப்பதை பார்த்தாராம். உடனே மனசு இறங்கி தன் கரத்தினால அந்த தேளை கரை சேர்க்க முற்பட்ட பொழுது அந்த தேள் அவரை கொட்டினது. இருந்தாலும் வலியை தாங்கி கொண்டு அதை கரை சேர்த்தாராம். இப்படி தாங்க சில மனுஷங்களும் நம்ம செஞ்ச நன்மைக்கு பதிலாக நமக்கு தீமை செய்வாங்க. நம்ம செய்த நற்காரியங்களுக்கு பதிலாக தீமையான காரியங்களை திருப்பி செய்வாங்க. அதுக்காக அவங்க சுபாவத்தின்படி நாம் நடக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. நம்ம கர்த்தருடைய பிள்ளைங்க. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, உப்பானது சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? அது மண்ணிலே கொட்டப்படுவதற்கு ஒன்றி ஒன்றுக்கும் உதவாதான். நாம் ஆண்டவருடைய தரிசனத்தை, தேவனுடைய கிருபைகளை பெற்று கொண்டிருக்கிறபடினால, கிறிஸ்துவின் அன்பு நமக்குள்ளே இருக்கிறபடினால, ஒருத்தங்க தீமை செஞ்சாலும் நன்மையே செய்யுங்க.